நான் எதை நினைச்சாலும் நடக்கவே மாட்டேங்குது. நான் எந்த வேலை தொடங்கினாலும் பலிக்கவே மாட்டேங்குது. நான் திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கனே, இந்த கஷ்டத்திலிருந்து நான் எப்போ மீண்டு வருவேன் என்று நினைக்கிறீங்களா? நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாங்க, பிரபஞ்ச சித்தர் அவர்கள் சரக்கலை என்று ஒரு பயிற்சி வகுப்பு சென்னையில் 2025 மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை சரக்கலை என்று ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறாரு. இந்த சரக்கலை பயிற்சியை வகுப்பில் நீங்களும் கலந்து கொண்டு இந்த சரக்கலை பயிற்சியை கற்றுக்கிட்டு உங்கள் விதியை உங்களுக்கு தகுந்த மாதிரியே நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும். இந்த சரக்கலை உங்களுக்கு தெரிஞ்சால் 100% உங்களுடைய விதியை உங்களாலே சரி செஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் சரக்கலை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி மட்டும்தான் காண்பீர்கள். நீங்கள் சரக்கலை கற்றுக்கொண்டு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கும் எல்லாம் தான் நல்ல விஷயங்களும் நடந்துவிடும். நீங்களும் சரக்கலை கற்றுக்க வேண்டும் என்றால் முன்பதிவு செய்து சரக்கலை வகுப்பில் கலந்து சரக்கலையை கற்றுக்கொண்டு வெற்றியை மட்டும் காணுங்கள். நல்லது மட்டும் நினைங்க, நல்லதே நடக்கும். பிரபஞ்ச சித்தர் அவர்கள் சரக்கலை வகுப்பு கூட சில ஆன்மீக ரகசியங்களையும் பிரம்ம ரகசியங்களையும் சொல்லித் தருவார். வாங்க, நல்ல ஒரு வாய்ப்பை நழுவ விடாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சரக்கலையை கற்றுக்கொண்டு உங்களுக்கு அன்றைய தினம் என்ன நடக்க வேண்டும் என்ற விதியை நீங்களே தீர்மானித்துக் கொள்ள முடியும். சரக்கலை என்றால் என்ன? வாங்க பார்க்கலாம். சரக்கலையை இழக்கத் தெரிந்தவனிடம் சரசம் என்ற விளையாட்டுத்தனமாக நடந்து கொண்டால் சரம் கற்றவன் சீறி சினந்து வாக்கு விட்டால் அது அப்படியே பலித்து விடும். ஏனென்றால் பஞ்சபூத சக்திகள் அனைத்தும் சரக்கலையில் தேர்ச்சி பெற்றவனின் உடல், மனம், வாக்கு மூன்றிலும் ஒருங்கிணைந்து ஆட்சி செய்யும். சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பவன். சரம் பார்ப்பவனிடம் சரசம் கொள்ளாதே என்பது முன்னோர்கள், மகான்கள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அவர்களுடைய வாக்கு. சரம் தெரிஞ்சவன் சீறி சினந்து வாக்கு விட்டால் அந்த வாக்கு அப்படியே பலித்து விடும். சரக்கலை என்றால் என்ன முழு விவரத்தையும் பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய விதியை உங்களாலே மாற்றி அமைக்க முடியும். சரக்கலை என்றது ஒரு பயிற்சி இருக்கிறது. இது 64 ஆயக்கலைகளில் முதன்மையான கலையே இந்த சரக்கலை. சரக்கலை தெரிந்தால் சரக்கலை பயிற்சி செய்வதன் மூலம் இன்றைக்கு நமது வாழ்க்கை எப்படி அமைக்க வேண்டும் என்று நாமளே முடிவெடுக்க முடியும். சரக்கலை தெரிந்தால் எல்லாம் காரியங்களிலும் உங்களால் வெற்றி பெற முடியும். சரக்கலை தெரிந்தால் உங்கள் எதிரில் உட்கார்ந்திருக்கும் எந்த ஒரு மனிதராய் இருந்தாலும் அவர் நல்லவரா கெட்டவரா என்று உங்களால் துல்லியமாக கணிக்க முடியும். சரக்கலை தெரிந்தால் ஒரு நல்ல காரியத்துக்கு செல்லும் பொழுது அந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று துல்லியமாக முன்கூட்டியே உங்களால் கணிக்க முடியும். சரக்கலை தெரிஞ்சால் நம்மளுக்கு எதிரில் நிற்கும் ஒரு மனிதர் அவர் உண்மைதான் பேசுகிறாரா அல்லது பொய் தான் பேசுகிறாரா என்று துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனிடம் நம்ம பேசும் பொழுது நம்ம எந்த பக்கம் நின்று பேசினால் நமக்கு அந்த காரியம் சரக்கலை தெரிஞ்சிருந்தால் அந்த காரியத்தில் நம்மளை வெற்றி பெற முடியும். சரக்கலை தெரிந்தால் எந்த ஒரு தீய சக்திகளாக இருந்தாலும் நம்மளிடம் நெருங்காமல் பார்த்து கொள்ள முடியும். சரக்கலை தெரிந்தால் யமனையும் வெல்ல முடியும். சரக்கலை என்பது 5 பஞ்சபூதங்களையும் தாண்டி மிகப்பெரிய சக்தி. சரக்கலை என்பது நவகிரகங்களையும் தாண்டி மிகப்பெரிய சக்தி. சரக்கலை தெரிந்தால் உடல், மனம், ஆன்மா சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரக்கலை மூலம் சரி செய்து கொள்ள முடியும். சரக்கலை தெரிந்தால் நமது உடலில் நோய்களால் ஏற்படும் பாதிப்புகளையும் சரி செய்து கொள்ள முடியும்.
சரக்கலை தெரிந்தால் நம்மளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வராமல் சரி செய்து கொள்ள முடியும். பிரபஞ்ச சக்தியை சரக்கலை மூலம் பெறுவதற்கான ஒரு சிறந்த பயிற்சி. சரக்கலை தெரிந்தால் உங்களுடைய மரணத்தையும் வெல்ல முடியும். பஞ்சபூத சக்திகளையும் தாண்டி ஒரு புரிதல் இந்த சரக்கலையின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சரக்கலை தெரிஞ்சால் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைத்து கொள்ள முடியும். சரக்கலையை பயன்படுத்தினால் மேலும் என்ன பலன்கள்? மனம் சார்ந்த பிரச்சினைகள், ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, மன அமைதி, நீண்ட ஆயுள், செல்வம், புகழ், நினைத்ததை சாதித்தல், உடலில் உள்ள பிரச்சனைகள் தீர, உடலில் உள்ள பிணிகள் தீர, காரிய வெற்றி, தொழில் வெற்றி, கடன் நீங்கி வருவாய் பெறுவதற்கு, கோர்ட் வழக்குகள் வெற்றி பெறுவதற்கு, ஞாபக சக்திக்கு, தீமையை அகற்றுவதற்கு, பில்லி சூனியம் எதுவும் கிட்ட நெருங்காத இருப்பதற்கு, நவகிரகங்களின் தீமைகளை அகற்றுவதற்கு, வெளியூர் பயணங்களில் வெற்றி பெறுவதற்கு, தேர்வில் வெற்றி பெறுவதற்கு, அனைத்து கலைகளின் வெற்றி பெறுவதற்கு. உங்களுக்கு சரக்கலை தெரிந்திருந்தால் ஒரு மனிதனுக்கு அவருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆண் குழந்தை வேண்டுமென்றால் ஆண் குழந்தையை பாக்கியம் கிடைக்கும். சரக்கலையை தேர்ச்சி பெற்றவருக்கு அவருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பெண் குழந்தை வேண்டுமென்றால் பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோவிலுக்கு போகும் பொழுது எந்த சரம் ஓடும் பொழுது எந்த திசையில் நின்று எந்த நாசியில் சரத்தை ஒட்டி சாமி கும்பிட்டால் வெற்றி பலன் கிடைக்கும். சரக்கலை தெரிந்தால் ஆன்மீக இறைநிலை மெய்ஞான சித்தியாகும். சரக்கலை என்பது ஒரு அற்புதமான கலை. இந்த சரக்கலை பிரபஞ்சத்தோடு தொடர்பானது. சரம் என்றால் என்ன? நம்மளுக்கு ஓடும் மூச்சு காற்று தான் சரம். இந்த மூச்சு காற்று தான் உங்களுடைய விதியை தீர்மானிக்கும். இந்த மூச்சு காற்று தான் உங்களுடைய தலையெழுத்துதே தீர்மானிக்கும். இந்த பூலோகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும் அவனுடைய விதியை அதிகாலை 3 மணிக்கு அவனுடைய விதியை தீர்மானித்து விடும். அவனுடைய பாவ புண்ணிய கணக்குப்படி நல்லது நடக்க வேண்டுமா அல்லது அவருக்கு கெட்டது நடக்க வேண்டுமா என்று பிரபஞ்சம் அதிகாலை 3 மணிக்கு முடிவு எடுத்துவிடும். சரக்கலை தெரிஞ்சால் அவருடைய விதியை அவருக்கு தகுந்த மாதிரி அந்த நாளை அவரால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். சரம் என்பது நம்மளுடைய மூச்சுக்காற்று. இந்த பூலோகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனுக்கும் 2 நாசியில் ஒரே நேரத்தில் சுவாசம் நடக்காது. நாசி என்பது நம்மளுடைய மூக்குத்துளை அல்லது மூக்கு துவாரம். நம்மளுடைய இடது பக்கம் நாசி என்பது நம்மளுடைய இடது பக்கம் மூக்குத்துளை. இடது நாசி என்பதற்கு பெயர் இடகலை என்று சொல்வார்கள். இன்னொரு பெயர் சந்திரகலை என்று சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய இடது நாசி துவாரம் அல்லது இடது மூக்குத்துளை. நம்மளுடைய வலது பக்கம் நாசி அப்படிங்கிறது நம்மளுடைய வலது பக்கம் மூக்குத்துளை. வலது நாசி என்பதற்கு பேர் பின்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் சூரிய கலைன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய வலது நாசி துவாரம் அல்லது வலது மூக்குத்துளை. இடப்பக்கம் சுவாசம் நடக்கும் பொழுது அதுக்கு பேர் சந்திரகலை நாடி. வலது பக்கம் சுவாசம் நடக்கும் பொழுது அதுக்கு பேர் சூரியகலை நாடி. ஆனால் இந்த பூலோகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும் ஒரு நாசியில தான், ஒரு மூக்குத்துளையில தான் சுவாசம் நடக்கும். இதுவரை உங்களுடைய மூச்சையை சோதனை செய்து பார்த்திருக்க மாட்டீர்கள். இப்போ சோதனை செஞ்சு பாருங்க, ஏதாவது ஒரு நாசியில தான் சுவாசம் நடக்கும். நாசி என்பது மூக்குத்துளை. நீங்களே உங்களுடைய சுவாசத்தை சோதனை செய்து பாருங்கள், ஏதாவது ஒரு நாசியில தான் சுவாசம் நடக்கும். 2.5 மணி நேரத்துக்கு ஒரு முறை இடது நாசிலும் வலது நாசிலும் சுவாசம் மாறி மாறி ஓடும். நாசி என்பது மூக்குத்துளை. நீங்கள் சோதனை செஞ்சு பாருங்க, உங்களுக்கே புரிய வரும்.
இதில் இன்னொன்று முக்கியமான ரகசியம், ஒரு மனிதனுக்கு 24 மணி நேரத்திற்கு 2 முறை 25 செகண்டிலிருந்து 30 செகண்ட் வரை 2 நாசிலும் ஒரே நேரத்தில் சுவாசம் நடக்கும். இதுக்கு பேர் தான் சுழுமுனா நாடி அல்லது இறை நாடி என்று பேர். இந்த சுழுமுனா நாடி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். மீறி செய்வதால் தான் அந்த மனிதன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறான். ஏனென்றால் இது இறை நாடி. இந்த சுழுமுனா நாடி எந்த நேரத்தில் ஓடும் என்று வகுப்பில் சொல்லித்தரப்படும். நாடி என்பது இடகலா நாடி, பிங்களா நாடி, சுழுமுனா நாடி. இதுதான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான நாடி. எந்த ஒரு மனிதனுக்காக இருந்தாலும் இந்த நாடியில தான் சுவாசம் நடக்கும். இந்த நாடி தான் அவனுடைய விதியை தீர்மானிக்கும். நாடிகளின் விளக்கம்: இடகலா நாடி என்பது சந்திரகலை, பிங்களா நாடி என்பது சூரியகலை, சுழுமுனா நாடி என்பது இறை நாடி அல்லது நடுநடி. சரம் என்பது மூச்சுக்காற்று. இந்த சரக்கலையை வச்சு தன்னுடைய விதியை எப்படி மாற்றுறது? இந்த சரம் என்பது, இந்த மூச்சு காற்று என்பது உதாரணத்திற்கு வாரத்தில் 7 நாள், ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை. உதாரணத்திற்கு திங்கள் கிழமை காலையில் சூரியன் உதய்வதற்கு முன் கண் விழித்து பார்க்கும் பொழுது இடது பக்கம் நாசியில்தான் சுவாசம் ஓட வேண்டும். அப்படி இடது பக்கம் ஓட வேண்டிய சுவாசம் மாறி வலது பக்கமாக ஓடினால் அன்றைய தினம் அவருக்கு உடலாலும் மனதாலும் பிரச்சனை சந்திப்பார். அவர் அவருடைய விதியை அவர் அனுபவித்து தான் தீர வேண்டும். அப்படி அவருக்கு சரக்கலை தெரிந்திருந்தால் அவருடைய விதியை அவரால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு திங்கள் கிழமை காலையில் கண் விழித்து பார்க்கும்போது இடது நாசியில் தான் சுவாசம் ஓட வேண்டும். ஆனால் திங்கள் கிழமை எதிர்மறையாக வலது நாசியில் சுவாசம் ஓடினால் எப்படி சுவாசத்தை நமக்கு தகுந்த மாதிரி மாற்றுவது? வலது கையை வலது காதில் வைத்து ஒரு கழித்து படுக்க வேண்டும். அதன் பிறகு 30 செகண்டிலிருந்து 60 செகண்டுக்குள்ள அதுவாக இடது நாசியில் சுவாசம் மாறிவிடும். அதே மாதிரி தான் இடது கையை இடது காதில் வைத்து ஒரு கழித்து படுத்தால் அதன் பிறகு 30 செகண்டிலிருந்து 60 செகண்டுக்குள்ள அதுவாக வலது நாசியில் சுவாசம் மாறிடும். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சுவாசத்தை மாற்றி அமைத்து கொள்ள முடியும். ஆனால் காலையில் கண் விழித்து பார்க்கும் பொழுது பூமியில் கால் படத்திற்கு முன்னவே மூச்சியை மாற்றிக்கொள்ளவும். இது ரொம்ப முக்கியம். இதுதான் விதியை மதியில் வெல்வது. உங்களுடைய சுவாசம்தான் உங்களுடைய நாளையும் தீர்மானிக்கும். உங்களுடைய சுவாசம்தான் உங்களுடைய விதியையும் தீர்மானிக்கும். உங்களுடைய சுவாசம்தான் உங்களுடைய தோல்வியும் தீர்மானிக்கும். உங்களுடைய சுவாசம்தான் உங்களுடைய வெற்றியும் தீர்மானிக்கும். சரக்கலை சுவாசத்தை ஓட்டத் தெரிந்தால் விதியையும் வெல்ல முடியும், மரணத்தையும் வெல்ல முடியும். இது மாதிரி வாரத்தில் 7 நாளைக்கும் ஒரு ஒரு நாளும் காலையில் கண் விழித்து பார்க்கும் பொழுது எந்த நாசியில் சுவாசம் ஓட வேண்டும் என்று தெரிந்து சுவாசத்தை ஓட்டினால் அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும், வெற்றியை மட்டும்தான் தரும். அந்த நாளுக்கு உள்ள சரத்தை ஓட்டினால் யமன் கூட உங்களிடம் நெருங்க முடியாது. உதாரணத்திற்கு திங்கள்கிழமை சூரியன் உதைவதற்கு முன் கண் விழித்து பார்க்கும் பொழுது இடது நாசியில்தான் சுவாசம் ஓட வேண்டும். அல்லது திங்கள் கிழமை சுவாசம் மாறி வலது பக்கம் ஓடினால் அதை எப்படி மாற்றுவது என்று இதற்கு முன்னே குறிப்பிட்டுள்ளேன். நீங்களே சுவாசத்தை மாற்றி திங்கள்கிழமை மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி சுவாசத்தை இடது பக்கம் மாற்றிக்கொள்ளுங்கள். மீதி 6 நாளுக்கும் எப்படி சுவாசத்தை மாற்றுவது என்று வகுப்பில் சொல்லித்தரப்படும். வாரத்தில் 7 நாள், அந்த 7 நாளைக்கும் இடது பக்கம் சரம் எந்த நாசியில் அந்த கிழமைக்கு தகுந்த சரம் ஓட வேண்டும், வலது பக்கம் சரம் எந்த நாசியில் அந்த கிழமைக்கு தகுந்த சரம் ஓட வேண்டும் என்று இந்த சூட்சம ரகசியம் வகுப்பில் சொல்லித்தரப்படும்.
தினந்தோறும் காலையில் சூரியன் உதிவதற்கு முன் அந்தந்த அந்தந்த நாளுக்கு தகுந்த மாதிரி அந்த நாசியில் சுவாசம் நடக்க வேண்டும். அந்த மாதிரி சுவாசம் நடக்கலை என்றால் விதி பிரகாரம் அந்த மனிதன் அனுபவித்து தான் தீர வேண்டும். சரக்கலை தெரிந்தால் உங்களுடைய விதியை, உங்களுடைய நாளை உங்களுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நாசி என்பது மூக்குத்துளை, சரம் என்பது மூச்சுக்காற்று. உங்களுக்கு அந்தந்த அந்தந்த நாள் நல்ல நாளாக அமைவதற்கு அந்தந்த அந்தந்த தினத்திற்கு ஏற்ற மாதிரி சரத்தை அமைத்து கொள்வதற்கும் சரத்தை எப்படி மாற்றுவது என்று வகுப்பில் சொல்லித்தரப்படும். இதற்கு முன் சொன்னது எல்லாமே அந்தந்த அந்தந்த நாளுக்கு நல்ல நாளாக அமைவதற்கு சரத்தை எப்படி மாற்றுவது என்று. சரக்கலையில் இன்னும் சில சூட்சம ரகசியங்கள் இருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த சரம் ஓட வேண்டும் என்று. உதாரணத்திற்கு புது ஆபரணங்கள் வாங்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், புது வீடு வாங்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், புது வீடு கட்டும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், புது வீடு குடி குடி போகும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், இஷ்ட தேவதையை வணங்கும் பொழுதும் குலதெய்வத்தை வணங்கும் எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், ஒரு நோயை சரி பண்ணுவதற்கு மருத்துவரை பார்க்கும் பொழுது எந்த எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், ஒருவரிடம் பணம் வாங்குவதற்கும் பணம் கொடுப்பதற்கும் எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், திருமணம் தாலி கட்டும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், ஒரு தேவதையை வணங்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், தர்ப்பணம் பண்ணும் பொழுது எந்த எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் பதிவு செய்யும் பொழுதும் எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், வீடு கட்ட கடகால் தோண்டும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், விவசாய நாற்று நடுவதற்கு எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், புதிய படிப்பு படிக்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், அரசியல் அமைச்சர்களை பார்க்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், குருவிடம் உபதேசம் வாங்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், புதுசாக ஏதாவது வித்தைகள் கற்றுக்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், புதுசாக ஏதாவது வியாபாரம் பண்ணும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓடணும், பேய் பிசாசுகளோட வைப்பதாய் இருந்தால் எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், எதிரிகளை ஜெயிப்பதற்கு சத்துருக்களை ஜெயிப்பதற்கு எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், மற்றவங்களுக்கு வைத்தியம் பார்க்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கும் பொழுது மற்றவங்ககிட்ட பணம் வாங்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், மற்றவர்களுக்கு உபதேசம் கொடுக்கும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், ஒரு குழந்தையை முதல் முதலாக பள்ளிக்கூடத்திற்கு சேர்க்கும் போது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், கடினமான தொழில் செய்யும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், தன் பொருளை விற்பனை செய்யும் பொழுது எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், கோர்ட்டு தீராத வழக்கு தீர்வதற்கு எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், விஞ்ஞான கணித ஆய்வு செய்வதற்கு எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும், தம்பனம் மோகனம் வித்தியாசமும் உச்சாடனம் மாரணம் செய்வதற்கு எந்த நாசியில் சரம் ஓட வேண்டும். இந்த மாதிரி எந்த காரியத்துக்கு எப்படி சரக்கலை பயன்படுத்துறது அப்படின்ற வகுப்பில் சொல்லப்படும். சரம் என்பது மூச்சுக்காற்று, நாசி என்பது மூக்குத்துளை. 10 வயதிற்கு மேல் யார் வேணாலும் சரக்கலை கற்றுக்கொள்ளலாம். இந்த சரக்கலை நீங்களும் கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்கள்.
உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்துங்கள், உங்களுடைய வெற்றிக்கு பயன்படுத்துங்கள். சரக்கலை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. சரக்கலை தெரிந்தால் உங்களுடைய விதியை நீங்களே மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அந்தந்த அந்தந்த நாளையும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்களே அமைத்து கொள்ள முடியும். சரக்கலை தெரிந்தால் மரணத்தையும் வெல்ல முடியும். சரக்கலை தெரிந்தால் விதியும் வெல்ல முடியும். சரக்கலை தெரிந்தால் யமன் கூட உங்களிடம் நெருங்க முடியாது. சரக்கலை என்பது 5 பஞ்ச பூதங்களையும் தாண்டிய மிகப்பெரிய சக்தி. சரகலை என்பது நவகிரகங்களையும் தாண்டி மிகப்பெரிய சக்தி. பிரபஞ்ச சக்தியை சரக்கலை மூலம் பெறுவதற்கான ஒரு சிறந்த பயிற்சி இந்த சரக்கலை. உங்களுடைய மூச்சுக்காற்று மூலியமாக நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். சரக்கலையை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தினால், சரக்கலையை பயன்படுத்தி நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தாங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். சரம் என்பது மூச்சுக்காற்று, நாசி என்பது இடது வலது நம்மளுடைய மூக்குத்துளை அல்லது நம்மளுடைய மூக்கு துவாரம். நாடிகள் என்றால் என்ன? இடகலா நாடி என்பது சந்திரகலை, பிங்களா நாடி என்பது சூரியக்கலை, சுழுமுனா நாடி என்பது இறைநாடி அல்லது நடுநாடி. இந்த 3 நாடிகள் தான் உங்களுடைய விதியை தீர்மானிக்கும். இந்த 3 நாடிகள் தான் ரொம்ப முக்கியமானது. சரக்கலையின் மீதி ரகசியங்கள் வகுப்பில் சொல்லித்தரப்படும். இந்த சரக்கலை வகுப்பை பிரபஞ்ச சித்தர் டாக்டர் கோவிந்தன் குப்பன் அவர்கள் நடத்துகிறாரு. 2025 மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை வகுப்பு நடைபெறும். மதியம் உணவு அளிக்கப்படும். காலையும் மாலையும் டீ டைம் பிரேக்கில் டீ காஃபி ஸ்நாக்ஸ் அளிக்கப்படும். இடம் விஎஸ் மஹால், நம்பர் 39, Ramadasar road, Parasakthi Nagar, Thiruverkadu, Chennai 600077, Tamil Nadu, India. Contact number 6374081672. WhatsApp number 7200778896. சரக்கலை வகுப்பில் கலந்து கொள்வதற்கு கட்டணம் ஒரு நபருக்கு 5000 ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளவும். GPay number 7200778896. QR கோடில் கட்டணம் செலுத்துபவர் கட்டணம் செலுத்தலாம். அக்கௌண்ட் நம்பரில் கட்டணம் செலுத்துபவர்கள் வீடியோ ஸ்கிரீனில் அக்கௌண்ட் நம்பர் பார்த்து கட்டணம் செலுத்துங்கள். ஒரு மாதத்துக்கு சரக்கலையை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பு குழு ஒன்று ஆரம்பித்து அந்த வாட்ஸ்அப்பு குழுவில் இருந்து உங்களுக்கு சந்தேகம் தீர்க்கப்படும். இந்த சரக்கலையை தெரிந்து கொண்டு எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர் டாக்டர் கோவிந்தன் குப்பன், PhD USA. பிரபஞ்ச சித்தர் வாசியோகி, kundalini Yogi, வர்மக்கலை, Nokku Varmam, hypnotism, sarakalai, reiki, pranic healing, pineal gland activation, mentalist. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம். இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி, இந்த பூலோகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் கோடான கோடி நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர். இந்த வீடியோவை எல்லா மனிதர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று இறைவனிடமும் பிரபஞ்சத்திடமும் வேண்டுகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லா மனிதர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சரக்கலை கற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள். மற்றவர்களும் இந்த சரக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினச்சி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பிரபஞ்ச சித்தர் அவர்கள் இந்த சரக்கலை வகுப்பிற்காக குறைந்த கட்டணம்தான் நியமித்திருக்கிறார். இந்த வகுப்பில் வரும் கட்டணத்தில் பாதி தொகை அன்னதானத்திற்கும் தர்மத்திற்கும் செய்வதற்காக இந்த கட்டணம் நியமிக்கப்பட்டது. உங்களுக்கு வேணும் என்றால் நீங்கள் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் யூடியூப் சேனலை பார்த்தீர்கள் என்றால் தாங்களுக்கே புரிய வரும். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், தயவு செய்து இந்த வீடியோவை எல்லா மனிதர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சரக்குலையை கற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர்.